வணக்கம், என்னுடைய பேர் அன்பரசி. நாங்கள் எருமாடு பகுதியிலேருந்து வந்திருக்கிறோம், பந்தலூர் தாலுக்கு. இங்கே ஊட்டியில் தேர்ட்டித் இன்னைக்கு வந்து இங்கே ஒரு செஸ் டூர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அகாடமியோட நேம் வந்து லேக்ஸ் ப்ளே மேக்ஸ். இந்த அகாடமிலேருந்து நியர்லி சிக்ஸ்டீன் மெம்பர்ஸ் இங்கே வந்து விளையாண்டுருக்கோம். Most of them were got the prizes. இப்படி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த வின் செஸ் அண்ட் கேரம்ஸ் அகாடமிக்கு எங்களுடைய ஹார்ட் ஹார்ட்ஃபெல்ட் thanks convey பண்ணிக்கிறோம். அண்ட் இதனுடைய ஆர்கனைசர் சார் வினோத் சாருக்கு எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Just we will welcome sir.
Thank you, thank you. வணக்கம், நான் வினோத்குமார், நீலகிரி District Carrom Association secretary, founder Win Chess and Carrom Academy president. So first of all என்ன சொல்லணும்னா, நீலகிரியில் ஊட்டியில் ஒரு டோர்னமெண்ட் நடக்குது. எருமாடுலேருந்து வந்து இத்தனை வின்னர்ஸ் பார்த்தது I am shocked. So என்னோட எனக்கு thanks சொல்லணும், நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். There so many talents. இத்தனை டேலண்ட் வந்து எருமாடுல three hours travel and come to Ooty. இங்கே ஆடி வின் பண்ணல, எனக்கு சந்தோஷம் இல்லை. நீலகிரி.